இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 18 வருஷத்துக்கு முன்னாடி விஜயோட சேர்ந்து நடிக்க டிரெக்டர் லோகேஷ் கனகராஜுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் லோகேஷோட நண்பர்களுக்கு எப்படி அந்த வாய்ப்பு போச்சு அப்படிங்கிறத ரீசெண்டாக லோகேஷ் கனகராஜே ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். லோகேஷும் அவரோட நண்பர்களும் வந்து ஏர்போர்ட்டை சுற்றி பார்க்கறதுக்காக டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து உள்ளே போயிருக்காங்க. அந்த டைமில் Sachin படத்தோட ஷூட்டிங் வந்து அங்கே நடந்துகிட்டு இருக்கு. லோகேஷையும் அவரோட நண்பர்களையும் ஜூனியர் ஆர்டிஸ்டாக வந்து நடிக்க வந்து கூப்பிட்டுருக்காங்க. சரி ஓகே, விஜய் படத்தில் நடிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் ஹாப்பியாக இருந்திருக்காங்க. உங்கள் நண்பர்கள் மட்டும் போதும், ஆள் வந்து கரெக்டாக இருக்காங்க, நீங்கள் வேணாம் அப்படிங்கிற மாதிரி லோகேஷ் கனகராஜை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதனால லோகேஷ் கனகராஜ் வந்து விஜய் படத்தில் நடிக்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. விஜய் படத்தில் நடிக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்ட logeshkangaraj அவர்கள் இப்போ வந்து தளபதி விஜயை வச்சு மாஸ்டர் படத்தை எடுத்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றார். அதை தொடர்ந்து இப்போ லியோ படத்தை வந்து இயக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் logeshkangaraj இயக்கத்தில் நடிக்கிறதுக்கு முன்னணி நடிகர்கள்லாம் இப்போ வந்து ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து லோகேஷ் வந்து இப்போ முன்னேறி இருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய், உங்கள் ஹீரோ.